நீ கேட்ட அதிர்ஷ்டத்தோடும் நீ கேட்ட வெகுமதியோடும் உனக்கான வெற்றியை தருவதற்கு உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். எதையுமே எந்த பிரச்சனையுமே சாதாரணம் நினைத்து என்று கடந்து விட்டாலே போதும், நமக்கு அங்கு எல்லாமே சகஜமாக மாறிவிடும். நாம் எண்ணுகின்ற எண்ணத்தில் தான் நம் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் சுமக்க வேண்டுமா என்று பெரும் பாரமாக நினைத்துவிட்டால் அது உனக்கு பாரமாகவே அமைந்துவிடும். என் கண்ணின் மணியே, உனக்கான விஷயத்தை செய்து தருவதற்கு, உனக்கு வெற்றியை தருவதற்கு ஒரு அதிர்ஷ்ட பெண்ணை உன் வீட்டு வாசலுக்கே அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவள்தான் தினமும் உன் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டு உனக்கான அறிவுரைகளை சொல்லிக் கொண்டு இருக்கின்றாள். நீயோ என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கும் வாழ்க்கையில் அறிவுரைகளையும் ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கும் அந்த பெண்ணானவள் உனக்கு முன்னால் சென்று நீ செய்கின்ற காரியத்தில் எல்லாம் தடைகளை அகற்றி உனக்கு வெற்றி பாதையை தருவதற்கு அந்த பெண்ணை வந்து கொண்டு இருக்கும்போது நீ மனம் தளர்ந்து விடாதே. எந்த ஒன்றை செய்வதற்கும் மன தைரியமும் துணிச்சலும் மட்டும்தானே தேவை. அந்த தைரியமும் துணிச்சலும் இந்த பெண்ணை உனக்காக கொண்டு வர போகிறாள். இப்பொழுது உனக்கு என்ன தேவை? உன் மனதில் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் சில நிலைகுலைகள் நிலை குனிந்து கொண்டே இருக்கின்றது. பண பற்றாக்குறையோடு போதிய வருமானம் இல்லாமல் என் பிள்ளைகள் தவித்து கொண்டு இருப்பது நானும் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மா, என்னால் முடிந்த அளவுக்கு நானும் ஓடி ஓடி உழைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் எதிர்பார்க்கின்ற மாதிரி வாழவே முடியாதா என்று தானே யோசிக்கிறாய். யார் சொன்னது? அப்படி நான் கேட்கும் தட்சணை கொடுத்தால்தான் நீ எனக்கான வெற்றியை தருவாயா என்று என் பிள்ளைகள் முறையிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு ஒரு சத்தியத்தின் உண்மையை சொல்கிறேன். நியாயத்தின் பக்கமும் நேர்மையின் பக்கமும் தர்மத்தின் பக்கமும் தான் என் பிள்ளைகள் நீதி குறையாமல் சென்று கொண்டு இருக்கும்போது சர்வ நிச்சயமாக நீ சகல செல்வ வளங்களையும் பெற்று உனக்கு ஏற்ற மாதிரியான நிலையைத்தான் அடைய போகிறாய். உன்னை யாரெல்லாம் அங்கு வெற்று காகிதம் தூசி என தூக்கி எறிந்துவிட்டு சென்றார்களோ அவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கை கம்பீரமாகத்தான் அமைய போகிறது. யார் இவ்வளவுதான் என்று நினைத்துவிட்டு உன்னை அங்கு கடந்துவிட்டு சென்றார்களோ அவர்களை திரும்பி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் நான் உனக்குள் உருவாக்கத்தான் போகிறேன். இந்த நிலையை மாற்றி தருவதற்கு யார் வருவாள் என்று தானே எதிர்பார்க்கின்றாய். இதோ உன் உறவான பெண்ணான இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் நட்பாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம்.
என் பிள்ளையே, யாராக இருந்தாலும் உனக்கு யாரை பிடித்திருக்கின்றதோ அவரின் மூலம்தான் ஒவ்வொரு செயல்களும் உனக்கு நடப்பதற்கான விஷயத்தை நான் கற்று தந்து கொண்டே இருக்கின்றேன். நான் எப்பொழுதுமே என் செல்ல பிள்ளையிடம் அதை செய் இதை செய் என்று எனக்காக எதையுமே கேட்டதில்லை. நான் கேட்கும் தட்சணையும் நான் எனக்காக கேட்கவில்லை, என் செல்ல பிள்ளைக்கானது மட்டும்தான். இதிலும் நீதான் புண்ணியத்தை பெறப்போகிறாய். அதனால் தான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஒன்றை மட்டும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? உன்னால் முடிந்தளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய். உதவி என்ற உடனே நானே வறுமையில் வாடி வதங்கிக் கொண்டு இருக்கின்றேன். என்ன என் அம்மையானவள் என்னிடம் கேட்கப் போகின்றாள்? பொன்னும் பொருளும் கேட்கப் போகின்றாளோ, ஆடம்பர வசதியை கேட்கப் போகின்றாளோ என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னால் முடிந்தளவுக்கு ஒரு வார்த்தை போதுமானதுதான். அதுவே அவர்களுக்கு நீ செய்யும் உதவியாகத்தான் இருக்கும். முடியாது என்ற பட்சத்தில் முடியும், உன்னால் முடித்து காட்டு என்று சொல்வது ஊக்கப்படுத்துவது தானே அவர்களுக்கான சரியான தருணத்தில் உதவியாக இருக்கும். இதுதான் உன் புண்ணிய காலத்தில் சேர்வதற்கான நிலைமையை உருவாக்கி தரப்போகிறது. உன் தர்மத்தின் அடிப்படையில் உனக்கான வெற்றியை தருவதற்கு அந்த பெண்ணின் மூலம் நான் எல்லா விஷயத்தையும் செய்து தருவதற்கு வந்திருக்கும் போது நீ கண் கலங்கிக் கொண்டே இருக்காதே. மலையளவு பிரச்சனை உன்னை தேடி வந்தாலும் உன் பிரச்சனையை பனி போல் உருகச் செய்து இறுதியில் ஒன்றும் இல்லாதது போல் மாற்றி தருவதற்கு உன் வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். உன்னை சிரிக்கிறார்களே, உன்னை பார்த்து சிரிக்கிறார்களே என்று தானே யோசிக்கிறாய். அது உன் கரும வினையினை குறைத்து கொண்டே இருக்கின்றது. நீ தரம் தாழ்ந்து விட்டாயே, நீ மதிக்கப்படவில்லையே என்று தானே நினைக்கின்றாய். அந்த இடத்திலிருந்து உன் கருமை வினையினை நீ குறைத்து கொண்டு இருக்கின்றாய். இங்கு கவலைப்படுவதற்கு என்ன இருக்கின்றது? என் கண்ணின் மணியே, எதையுமே நீ கடந்து போக வேண்டும் என்றால் மனதில் தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி தருவதற்குத்தானே உன் தாய் வராகி நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான ஒரு பெண்ணானவனின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். எந்த ஒன்றிற்காக நீ போராடி கொண்டிருந்தாயோ, எந்த ஒன்று உனக்கானது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிப்பதற்கான நிலையை உருவாக்கி தர வந்து இருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் வருந்தாதே. உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் உனக்காகவே தர வந்து இருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையை அழுது புரண்டு கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு சாதாரண வாழ்க்கையை நான் கொடுக்கப் போவதில்லை. பலரும் வியக்கும் வண்ணத்தில் தான் உன் வாழ்க்கையை நான் நடத்தி தரப்போகிறேன். இங்கு நன்றி மறந்தவர்களை எண்ணி நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் நான் உன்னை இங்கு காப்பதிலிருந்து விலகப் போவதே இல்லை.
உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ உன் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு கொண்டு இருந்தால் மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறுவதற்கு என்னிடம் வந்து விட்டாய். இனி நான் அதை பார்த்து கொள்கிறேன். வெகு விரைவில் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து உனக்கான வாழ்க்கையை தருவதற்கு இருக்கும்போது எதற்கும் மனம் வருந்தாதே. என் பிள்ளையே, நீண்ட நாள் கனவை நிறைவேற்றத்தான் போகிறேன். கவலை போடும் போதெல்லாம் அதை நிவர்த்தி செய்து என் கடமையிலிருந்து விலகாமல் இனி நடக்கப் போவதை பார் என்று அந்த பெண்ணை உனக்கு அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையை அங்கு மாற்றுவதற்கான நிலையை உருவாக்கி நான் தர வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் மனமருந்தாதே. என் பிள்ளை ஆசை என்னவென்று அறிந்துவிட்ட பிறகும் அதை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர் வேண்டாதவர் தெரிந்தவர் தெரியாதவர் என்று யாருமே கிடையாது. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மைக்கும் தீமைக்கும் காரணம் உண்டு. உன் பூர்வ ஜென்ம வினைகளை பொறுத்துதான் உன் வாழ்க்கையின் கடந்து போகின்ற விஷயத்தை நீ எப்படி கடக்கின்றாய் என்பது அமைகிறது. ஏங்கி தவிக்கின்ற விஷயத்தையும் ஏங்கி அழுது கொண்டு இருக்கின்ற விஷயத்தையும் உன் கையில் நான் ஒப்படைக்கத்தான் போகிறேன். அனுதினமும் ஏதோ ஒரு வகையில் என் பிள்ளைகள் கவலையோடு மனம் இழந்து களை இழந்து அங்கு என்ன செய்வதென்றறியாது திக்கெற்று திசையிற்று அங்கு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான அதிர்ஷ்டத்தை மட்டுமல்ல ஆறுதல் வாக்கோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு தான் என்ன கவலை? நான் முன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் தான் உனக்கு எல்லா வழிகளையும் அங்கு காண்பித்து கொண்டு தானே இருக்கின்றேன். நான் சொல்லும் போதெல்லாம் உன் மனம் உண்மை உண்மை என்று சொல்லி என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகு அதை தாண்டிவிட்டு நீ செல்லும் போது உன்னை சுற்றி இருக்கும் நபர்களால் எதிர்மறை எண்ணத்தை தானாகவே வளர்த்து கொண்டு அது நடக்குமோ இது நடக்குமோ என்று சிந்திக்கிறாய். அது எப்படி தங்கமே சாத்தியமாகும்? எதற்காக ஏங்கி தவிக்கின்றாயோ அதற்கும் சிறிது காலம் கொடுக்க வேண்டும். நீ அமைதியாக இருந்து விட்டதனால் ஒன்றும் நடக்கவில்லையோ என்று எண்ணி விடாதே. உனக்கான முயற்சிகள் அத்துணைகள் இங்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. முடியாது என்பதை என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதுமே கொடுக்க போவதில்லை. முடியாது என்ற சொல்லை உன் அகராதியிலிருந்து நீ எடுத்துவிடு. முடியும் என்பதால் உன் வாழ்க்கையை நான் வரமாக்க வந்திருக்கின்றேன். அந்த வரத்தை வாய்ப்பாக பயன்படுத்துவது உன் கையில் தான் இருக்கின்றது. ஒரு பொழுதும் உனக்கான வெற்றியை பெறுவதிலிருந்து நீ நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இப்பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் உன் மனம் எங்கெங்கேயோ சென்று கொண்டு இருக்கின்றது. வெளி பார்வையில் வேண்டுமென்றால் உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் உறவுகளும் நீ அன்பாக இருப்பது போல் அங்கு தோன்றிக் கொண்டு இருக்கலாம். உன் மீதும் அவர்கள் அன்பாக இருப்பது போல் தோன்றிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அவரவர்களின் மனநிலை என்னவென்று இந்த தாயை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது அல்லவா? இந்த தாய் உண்மையின் கள நிலவரத்தை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு யார் உன்னருகில் உண்மையான முகத்தோடும் உண்மையான உறவோடும் பழகி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உன் மனம் எவ்வளவு வலித்து கொண்டு இருக்கின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வலியை தீர்ப்பதற்குத்தான் அந்த அதிர்ஷ்ட பெண் உன்னை தேடி வந்திருக்கின்றாள். நீ நம்பிக்கையோடு நடை போட்டு கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நான் தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில உண்மைகள் தெரியத்தான் போகிறது. நீ மகிழ்ச்சி கொள்ளத்தான் போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.